நம்ம வந்து இந்த வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அப்படிலாம் சொல்ல போகிறது கிடையாது. நம்ம வந்து 365 நாள் கொடுக்குறது தான் நம்மளோட பிளான். பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 50 குட்டியெல்லாம் அசால்ட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து 1000லேருந்து 2000 அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ரேஷியோவை ஆமாம், அந்த ரேஷியோ கூடிய விரைவில் நாங்கள் இப்போ தொற்றுவோம் நம்புகிறோம், பார்ப்போம்.
ஒரு வாரத்துக்கு.
ஸோ எப்போ வந்தாலும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். அந்த விதத்தில் நாங்கள் பெஸ்ட்.
Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். இப்ப ராஜஸ்தான்ல இருந்து நேரடி கொள்முதல் முறையில குட்டிகளை வாங்கி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இடம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சியில இருந்து 16 கிலோமீட்டர் பக்கத்துல கோயம்புத்தூர் goat farm அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்போ இந்த குட்டிகளை என்ன முறையில கொண்டு வராங்க, எப்படி சேல் பண்றாங்க, என்ன விலைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் கேட்க போறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வாங்க ஃபுல் டீடைல் கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்க சார்.
என் பேர் பார்த்தீங்கன்னா கோபிநாத். ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா பட்டணம் கிராமம், தாமரைக்குளம், கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு அடுத்து வர தாமரைக்குளம். இது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 கிலோமீட்டர். கிணத்துக்கடவுங்கிற ஒரு மெயின் ஜங்ஷன்லேருந்து 6 கிலோமீட்டர். பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. கிணத்துக்கடவுலேருந்து பொள்ளாச்சிலேருந்து எல்லாமே பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பட்டணங்கிற கிராமத்துக்கு ஒரு முன்னாடி, அதாவது தாமரைக்குளத்துலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் உள்ள வரணும். ஒரு ஃபெமிலியரான இடத்துல தான் நாங்கள் வந்து ஃபார்மை வந்து லொக்கேட் பண்ணியிருக்கோம் சார்.
பண்ணையோட பேர் என்ன sir?
Coimbatore goat farm sir.
Sir இப்போ நம்மகிட்ட எவ்வளவு ஆடுகள் வந்து இறங்கிருக்கு சார்?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 100 ஆடு வந்து இறங்கியிருக்கு. 100 ஆட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஆடு வந்து பொட்டாடுங்க. ஒரு 75 ஆடு பார்த்தீங்கன்னா கெடாயா நாங்கள் எடுத்திருக்கோம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 200 ஆடு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நைட்டு வந்து இதாயிரும். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை மோஸ்ட்லி டார்கெட் பண்ணுறோம். ஏன்னா சிலர் பார்த்தீங்கன்னா இந்த வியாழன் வெளியே எடுத்து வச்சுட்டு அவங்களால மெயின்டைன் பண்ண முடியறதில்லை. ஸோ அதனால நாங்கள் சனிக்கிழமை டார்கெட் பண்ணியிருக்கோம். எங்களோட சேல்ஸ் பூராமே மோஸ்ட்லி வெள்ளி சனி தான். சனியில் பார்த்தீங்கன்னா மோர் ஓவர்ஸ் ஒரு 300 கோட்ஸ் பிளான் பண்ணியிருக்கீங்க. மித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா வர வழியிலே கொஞ்சம் எங்களோட டீலர்ஸ்க்கு நாங்கள் கொடுத்துட்டு வரோம். புக்கிங்ஸில் பார்த்தீங்கன்னா 50 ஆடு வேணும், 100 ஆடு வரவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் முன்கூட்டியே சொன்னீங்கன்னா உங்களுக்காகவும் ஆடு இறக்கி கொடுக்கப்படும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்முக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் தேடி எடுத்து, ஸோ நீங்கள் ஃபார்முக்கு டேரெக்டாக விசிட் பண்ணிருங்க
சார் இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்
சார்? இது ஒரு 4லேருந்து 5 மாதம் குட்டிகள் சார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பல்லு போடாத இளம் குட்டிகள் தான். ஒரு 15லேருந்து 25 கிலோ வர மாதிரி பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட இது தெரியும். உங்களுக்கு பல்லு போடாத குட்டிகள் தான் நாங்கள் டார்கெட் பண்ணிட்டு வரோம். அப்படின்னா நான் எல்லாமே இலசுக தான். ஒரு 15 கிலோலேருந்து 25 கிலோ தான் நம்மளோட டார்கெட்டு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த மீட் சேல் அப்படிங்கிறது இங்கே அதுவாக தான் இருக்குது. இந்த ஃபார்மிங்காக வளர்த்துறதுக்கு லோக்கல்ஸில் கேட்குறவங்களோ அந்த இட மதிப்பில் தான் வந்து கேட்குறாங்க. ஸோ அதையே நாங்கள் டார்கெட் பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு தேவை, நமக்கு வந்து இன்னுமே அதிகமாக இடம் வேணும் அப்படின்னா அதையும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய நாட்டு ஆடுகள் நிறைய இருக்கு. அதெல்லாம் வாங்கி சேல் பண்ணாம இப்படி வெளி மாநிலத்தில இருந்து வாங்கி சேல் பண்றீங்களே, என்ன காரணம்?
சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூட்ட கூட்டமாக ஆடுகளை நம்ம ஊரில் மேய்ச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு விளைநிலங்கள் இருந்துச்சு. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட், நம்மளுக்கு மேய்ச்சலே கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு பெரிய இப்போ தமிழ்நாட்டில் கறியோட கன்சப்ஷனுங்கிறது ரொம்ப நாளுக்கு நாள் நம்ம அதிகமாயிட்டே இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம அவுட் சோர்ஸ் தான் பண்ணி ஆகணும். அதுக்காக தான் நம்ம அங்கே போயிட்டு ராஜஸ்தான், யூபி அந்த மாதிரி ஏரியாக்களில் போயிட்டு அங்கேருந்து நாட்டாடுகள் எடுத்து வரோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பக்காவான நம்ம ஊரில் மேய்ச்சல் வளர்க்கப்படுற நாட்டாடுகள் தான். இதோட தரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கறி மதிப்பு ஒரு 50% இருக்குன்னா இது ஒரு 65-70% கூட நீங்கள் இந்த தலை குடல் இதெல்லாம் சேர்த்தும் போது ஒரு 70% கூட வந்துருது.
ஓ, கறி மதிப்பு கூட இருக்குமா?
ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக கூட இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே நம்ம ஆடுகளுக்கும் இதுக்கும் வித்தியாசம் பார்க்க முடியும் உங்களால.
ஆ. ம்.
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது. கறிக்கடைக்காரங்க, இந்த வியாபாரிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து மோஸ்ட்லி கேட்குறாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு லோக்கலில் இந்த எட்டயபுரம் இந்த மாதிரி போய் பார்க்கும்போது நம்மளுக்கு மோஸ்ட்லி அவ்வளோ கிடைக்கல. நாங்கள் 100 எடுக்கிறோம், 200 எடுக்கிறோம் அப்படிங்கும்போது எங்களால் அவ்வளோ கன்சப்ஷன் எங்களால் எடுக்க முடியல.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் நாங்கள் போனோம்னா ஒவ்வொருத்தரும் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 100 ஆடு வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட போயிட்டு எங்கிட்ட மினிமம் இவ்வளோ அப்படின்னு சொல்லி எடுக்க முடியுது. ஒரு 100 ஆடு எங்களுக்கு எடுக்கிறது ரொம்ப சாதாரணமாக இருக்குது
வாரத்துக்கு எவ்வளவு குட்டிகள் சார் வருது?
சார். வாரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லோடு தேவையான அளவுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வியாழன் வெள்ளி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் 365 நாள் நம்மகிட்ட இருக்கணும் அப்படிங்கிற பிளான்.
ம்.
Because பார்த்தீங்கன்னா இந்த கேட்ரிங்காரங்க, லோக்கல் ஹோட்டல்ஸ் இவங்களெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதுக்காக கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த நாள் தான் நம்மகிட்ட அப்படின்னா 365 நாளும் நமக்கு ஆடுகள் கிடைக்கும். நீங்கள் மிட் நைட்டில் வந்தால் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் மிட் நைட்டில் கூட நாங்கள் உங்களுக்கு ஆடு பிடிச்சிடறோம். அதுக்கான ஆட்கள் இங்கே எப்போவுமே இருப்பாங்க
குட்டிகள் என்ன முறையில சார் சேல் பண்றீங்க? எடை போட்டு சேல் பண்றீங்களா இல்ல மதிப்புல சேல் பண்றீங்களா?
சார். கண்டிப்பாக எடை போட்டு தான் சேல் பண்ணுறோம். பொட்டை ஆடுன்னு பார்த்தீங்கன்னா 390 ரூபா உயிரெடை கொடுக்குறோம்.
ம்.
கெடாயின்னு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம்
இப்போ இந்த 390 ரூபானா உயிரெடை.
உயிரெடை சார்.
இதை வாங்கிட்டு போனா வாங்குறவங்களுக்கு என்ன சார் பெனிஃபிட்?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா மீட் ஷாப்பெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா இதுதான் வந்து ரொம்பவே நல்ல ப்ராஃபிட்டபிள்.
ம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 65 to 70% இந்த தலை, குடல், காலெல்லாம் சேர்த்தும் போது உங்களுக்கு ஒரு 70% அதுக்கு மேலே கூட வரும் சார்.
ம்.
இது மீட் ஷாப் வச்சுக்கிறவங்களுக்கு இதுதான் ரொம்பவே ப்ராஃபிட்டபிள். மோஸ்ட்லி நம்மகிட்ட வரவங்க பார்த்தீங்கன்னா இந்த மீட் ஷாப்பை சேர்ந்தவங்க, கறிக்கடைக்காரங்களும் அண்ட் இந்த வியாபாரி தான் மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கிறவங்களும் தான் நம்மகிட்ட அதிகமாக வராங்க
ம். இதை நம்ம இந்த குட்டிகளை வாங்கிட்டு வர்ற குட்டிகளை நம்ம வளர்க்குறதுக்கு பயன்படுத்தலாமா எப்படி?
சார். இது வந்து வளர்க்குறதுக்கு பயன்படுத்தலை. இது வந்து நம்ம ஊர் ஆடு மாதிரி மேய்ச்சல் இருந்த நாடுகள் தான், நாட்டாடுகள் தான். ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வருது.
ம்.
பட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நாங்கள் கறிக்கு தான் வந்து சஜஸ்ட் பண்ணுறோம்.
ம்.
இப்போ வாங்குறாங்க அப்படின்னா வளர்க்குறது அவங்களோட சாய்ஸ், அவங்க எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ அதை வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ண முடியாது
இப்போ எவ்வளவு குட்டிகள் உங்களால சப்ளை பண்ண முடியும்? இப்போ திடீர்னு ஒரு ஆள் வந்து ஒரு 50 குட்டிகள் வேணும், 100 குட்டிகள் வேணும்னாலும் உடனே என்ன கொடுக்க முடியுமா?
சார். 365 நாளும் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 100 குட்டி நிற்கும் சார்.
ம்.
நம்ம வந்து இந்த வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அப்படிலாம் சொல்ல போகிறது கிடையாது.
ம்.
நம்ம வந்து 365 நாளும் கொடுக்குறது தான் நம்மளோட பிளான். பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 50 குட்டியெல்லாம் அசால்ட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
போக போக அங்கேருந்து லோடை நாங்கள் எடுத்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
ஸோ இதுதான் எங்களோட பிளான். நீங்கள் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு டிரான்ஸ்போர்டேஷன் வேணும்னாலும் நாங்கள் டிரான்ஸ்போர்டேஷன் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
மோஸ்ட்லி உங்களோட டிரான்ஸ்போர்டேஷன் நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா அது பெட்டர், உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இல்லை, முன்ன குட்டி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுமான்னு இருக்கு.
கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணணும் சார். Because நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணாதான் நான் வந்து இங்கே ஸ்டாக் வைக்க முடியும். ஒரு அட்வான்ஸ் போட கூட நீங்கள் போடணும் அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு.
ம்.
ஏன்னா இப்போ நான் வரவங்களுக்கு நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு 50 நீங்கள் நேரில் வந்து பார்த்து செலக்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் எப்பவுமே ஸ்டாக் வச்சிருப்போம். நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் சார்.
ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, ஒரு 100 கிலோவோ ஒரு 200 கிலோவோ கறி தேவைப்படுது. அதுக்கு நீங்கள் உங்களால் கறியாகவே சப்ளை பண்ண முடியுமா, ஆடா இல்லாமல்?
கண்டிப்பாக கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து ஒரு முன்கூட்டியே ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு தேவையான குட்டிகளை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம எடுத்து உங்களுக்கு 50 கிலோவோ 100 கிலோ எவ்வளோ வேணாலும் அதை நம்மளால் கொடுக்க முடியும், கொடுத்தலாம். பட் நாங்கள் கேட்கறது என்ன அப்படின்னா, ஒரு குறைஞ்ச ஒரு 1 டே பிஃபோர் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, ஒரு அட்வான்ஸ் பே பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுத்துறோம்.
சார் ஒரு 50 குட்டி 100 குட்டி பிடிக்கிறவங்களுக்கு ஏதாட்டும் ஒரு சலுகை முறையில் எதுவும் டெலிவரி எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நம்ம கொடுக்குற ரேட்டை பார்த்தீங்கன்னா சலுகை முறையில் தான் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப இந்த ரேட்டுக்கு வந்து யாருமே கொடுக்க முடியாது. 390 அப்படிங்கிறது சரி ஓகே நம்ம ஒரு மினிமம் ப்ராஃபிட்ல கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணலாம். 390 பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டாடு கொடுக்குறோம், கெடாய் பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே ஒரு மினிமம் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். அது நல்ல ப்ராஃபிட்டபிள் தான் உங்களுக்கு. இப்போ 50 ஆடு 60 ஆடுனா மோஸ்ட்லி டிரான்ஸ்போர்டேஷன் அவங்களே பண்ணிக்கலாம், அதுதான் பெட்டர்.
ஆடுகளே இந்தியாவில் வந்து நிறைய விதமான ஆடுகள் இருக்கு. நிறைய மாநிலத்தில் ஒவ்வொரு விதமான ஆடுகள் இருக்கு. பர்டிகுலராக இந்த ராஜஸ்தான் ஆடுகளை தேர்ந்தெடுத்ததுக்கான ரீசன்?
ஆக்சுவலாக நம்ம எந்த ஆடுகளை நம்ம போய் தேடி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அதோட கறியோட மதிப்பு வந்து கரெக்டாக இல்லை. இப்போ வந்து மோஸ்ட்லி இதை எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கறி கடைக்காரங்க தான். இப்போ வியாபாரிக்கு எட்டு போனாலும் சந்தையில் வந்து கறி கடைக்காரங்களுக்கு தான் விற்பாங்க. ஸோ இப்போ ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும் அப்படின்னா அந்த மீட் ரேஷியோ அப்படின்னு சொல்கிறது வந்து மித்த நம்மளோட தமிழ்நாட்டு ரகத்தில் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது வந்து ஒரு 55% நம்ம பார்க்க ரொம்ப இதாச்சு. பட் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 60-65 நம்ம எடுக்கலாம். அதுவும் கால் தலை குடல் இதெல்லாம் சேர்த்தும் போது உங்களுக்கு ஒரு 65 to 70 compulsory வருது. ஸோ இதெல்லாம் பார்த்து வெட்டி பார்த்து மல்டிபிள் லொக்கேஷன் இது பண்ணி நிறைய பேருக்கு டெலிவரி பண்ணி ஓனாக பார்த்து அதுக்கப்புறம் ஓகே ராஜஸ்தானில் இருக்கிற இந்த பிரீட்ஸ் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் இப்போ நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனால் மக்கள் மனசுல இந்த ஆடுகளை பற்றியான ஒரு எதிர்மறை எண்ணங்கள் இருக்கு. ஏன்னா இது வந்து நம்ம நாட்டாடு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ஆடுகளை பார்த்தீங்கன்னா பிராய்லர் அப்படிங்கிற ஒரு முறை கிடையாதுங்க. ஆக்சுவலாக ஆடுங்கிறது நாட்டாடு தான். ராஜஸ்தான்ல நம்ம மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய ஆடுகள் தான் இது. இது வந்து ஆமாம், நாங்கள் மேய்ச்சவங்ககிட்ட இருந்தா எடுத்துட்டு வந்தோம் ஆக்சுவலாக.
நீங்க பாத்தீங்களா மேட்ச் my? ம்
ஏன்னா நீங்கள் பார்த்தீங்க இப்போ நீங்கள் கொண்டு போய் விடுறீங்க அப்படின்னா நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ இது கம்ப்ளீட்டாக நாட்டாடு தான். ஆடுல வந்து பிராய்லர் ஒன்றும் கிடையாது. இங்கே இருக்கிற லோக்கல் வியாபாரிகள் நம்மளோட ஃபார்மர்ஸ் கிட்ட போய் அடிச்சு பேசி அது இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வியாபார தந்திரத்துக்காக இது இப்படி உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணா ஓகே, எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ ஆடுகள் வந்து பிராய்லர் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க பிராய்லர்னு எடுத்துட்டீங்கன்னா பண்ணையில வச்சு தீனியை போட்டு வளர்த்துறதா நீங்க பிராய்லர் இதை எடுத்துக்கணும். அதுவுமே நாட்டாடு தான். பட் பார்த்தீங்கன்னா இது மேய்ச்சல் முறையில் இருக்கிறத நம்ம போய் சந்தையில ஒன்றா கொள்முதல் பண்ணி குறைஞ்சது 100, 200, 300 இப்படின்னு எடுத்துட்டு வந்து மொத்தமாக வந்து நம்ம சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். நீங்க இங்கிருந்து அங்க போய் ஒரு 2000 கிலோமீட்டர் தாண்டி போய் வாங்குறீங்க. அங்க எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே நம்மளோட சந்தை நிலவரம் தான் இருக்குது.
ம்.
பட் சின்ன மார்ஜின் நமக்காகட்டும், இப்போ ட்ரேடர் நமக்காகட்டும், நம்மகிட்ட எடுத்து போகிற மீட் ஷாப்புக்காகட்டும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷியோ வந்து இங்கே இருக்கிறதோட இருக்குது.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மீட்ஸ் கன்சப்ஷனுக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் நம்ம அவ்வளோ கொள்முதல் பண்ண முடியறது கிடையாது. இப்போ நீங்கள் ராஜஸ்தான் போனீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு 2000 ஆடு பிடிக்கணும் அப்படின்னாலும் உங்களால் ஒரே நாளில் பர்ச்சேஸ் பண்ண முடியுது.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு மீட் இது இருக்குது.
ம், ம்.
நீங்கள் ஒரு சந்தைக்குள்ளே போனீங்கன்னா மினிமம் ஒரு 10,000 15,000 நிற்குதுங்கும் போது உங்களால் மல்டிபிள் லொக்கேஷன் வர பீப்புள்ஸ் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ண முடியுது.
ம்.
ப்ரைஸு கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குது.
இப்போ உங்ககிட்ட இருந்து மொத்தமா நான் பல்கா எடுத்து நான் ரீசேல் பண்ணலாமா? எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? அந்த மாதிரி ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். பட் நீங்கள் முன்கூட்டியே புக் பண்ணணும்.
ம். ம்.
Because என்னென்னா கொஞ்சம் அட்வான்ஸ் இது பண்ணணும்.
ம்.
நீங்கள் எங்களோடவே வந்து ராஜஸ்தானில் எடுக்கிறதுனால ஓகே, உங்களுக்கு தேவையான கோட்ஸை நீங்கள் இது பண்ணிக்கலாம். சப்போஸ் நாங்களே இட்டு வரோம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அது வேறு விஷயம்.
ம்.
ஸோ ஃபண்டோட வந்து நீங்கள் பண்ணுறதுனா தாராளமாக பண்ணலாம்.
சார், அடுத்த கட்டம் பண்ணைய எந்த லெவலுக்கு மாற்ற போறீங்க?
அடுத்த கட்டம் அப்படிங்க பார்த்தீங்கன்னா இப்போது தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எடுத்திருக்கோம்.
ம்.
ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ண இடத்துல இருந்து இப்போது கிளைண்ட்ஸ் வந்துட்டு இப்போது ஒரு நாகர்கோயில் இருக்காங்க, ஒரு மதுரையில் இருக்காங்க, திருப்பூரில் இருக்காங்க அப்படின்னா வண்டியை டைரெக்டாக அவங்களோட லொக்கேஷன் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
பட் இது ஃபியூச்சர், இது ஒரு 2 to 3 months ஆகும். பட் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அப்கமிங் ஆர்டர்ஸை வச்சு இதை பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஸோ ஈஸிலி நாங்கள் வந்து இப்போ குயிக்காகவே அதை ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ம்.
இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு 200-300 ஆடு இப்போ வந்து ஒரு வாரத்தில் மினிமம் வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
பட் என்ன ரெக்யூர்மெண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து 1000லேருந்து 2000 அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ரேஷியோவை ஆமாம், அந்த ரேஷியோ கூடிய விரைவில் நாங்கள் இப்போ தொற்றுவோம் நம்புகிறோம்.
ஒரு வாரத்துக்கு? ம்.
பார்க்கலாம் சார். இங்கே ஃபுல்லாக கறிக்கடைக்காரங்க தான் வாங்குறாங்க.
ம்.
ஸோ அவங்களோட கான்டாக்ட்ஸ் எங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது. ஸோ இது சுற்றி மற்ற not only Coimbatore, சுற்றி பார்த்தீங்கன்னா திருப்பூர், இந்த திருப்பூர் சார்ந்த இந்த உடுமலைப்பேட்டை, நீலகிரி, இந்த ஈரோடு, இங்கே இருந்தாலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க மெயினாக. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு 10, 20, 30ன்னு எடுக்கிறவங்க தான். ஸோ டெய்லியுமே இங்கேருந்து போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணுறோம்னா டைரெக்டாக வண்டி அங்கேயே அமைச்சு வச்சுட்டு இருந்தோம்.
ம். ம்.
ஸோ இது இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலாம், இருக்கிற கம்ப்ளீட் டிஸ்ட்ரிக்ஸை கவர் பண்ணலாம் அப்படின்னு பிளான்.
ம். சரிங்க சார். இப்போ எல்லாமே நீங்கள் பேசுனது எல்லாமே கறிக்கடைக்காரங்க எல்லாம் சொன்னீங்க. இப்போ 1, 2 குட்டி பிடிக்கிறவங்க ஒரு வீட்டு விசேஷத்துக்கு, கோயிலுக்கு, ஒரு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒரு குட்டி 2 குட்டி பிடிக்கிறவங்களும் வந்து பிடிக்கலாமா?
கண்டிப்பாக பிடிக்கலாம். உங்களுக்கு கிலோ ரேட்டு தானே, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு கிலோ ரேட்டு தான்.
ஆ. ம்.
நீங்கள் வந்து தாராளமாக உங்களுக்கு பிடிச்ச எட்டு போகலாம். அதுக்கு தான் ஃபார்ம் போட்டிருக்கோம்.
ம்.
ஏன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டி வாங்க முடியாதவங்க நிறைய பேர் வந்து நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க. ஒரு குட்டிக்காக நம்ம லாரி அனுப்ப முடியாது. இப்போ ஒரு குட்டிக்காக தான் ஃபார்ம் போட்டிருக்கோம்.
ம். ம். ம்.
ஒரு குட்டி நீங்க சின்ன குட்டி வேணுமா சின்ன குட்டி பிடிச்சிங்க, 30 கிலோ குட்டி வேணுமா 30 கிலோ குட்டி பிடிச்சிங்க, இன்னும் எனக்கு வந்து 50 கிலோ குட்டி வேணும் அப்படின்னா அதையும் கொண்டு வந்து கொடுக்க தயாராக தான் இருக்கும்.
ம்.
பட் உங்களோட ஆர்டர்ஸ் பேஸில்
அதுக்கெல்லாம் எதுவும் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதில்லை, நேரடியாக வந்து பிடிச்சிக்கலாம்.
நேரடியாக வந்து பிடிச்சிக்கலாம். நீங்கள் இப்போ 24 ஹவர்ஸ்ல எப்போ வேணா வந்து பிடிச்சிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வெளியிலேருந்து சில பேர் வராங்க, வந்துட்டு நான் நடுஜாமத்தில் வரேன் அப்படின்னா it's not issue.
ம்.
இங்கே ஆள் எப்பவுமே இருப்பாங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி வரணும்னு சொல்லி கைட் பண்ணிடுவோம். இல்லை எங்காலே வந்து பிக்கப் பண்ணிப்போம். ஸோ 24 ஹவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும்.
ம்.
365 டேஸும் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
எங்களுக்கு என்ன முன்கூட்டியே கன்ஃபார்ம் பண்ணும். யாருமே வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டா நாங்கள் வந்து ஸ்டாக்ல வச்சுக்க மாட்டோம். வந்து அதை நகர்த்தி விட தான் நாங்கள் பார்ப்போம்.
ம்.
ஸோ எப்போ வந்தாலும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். அந்த விதத்தில் நாங்கள் பெஸ்ட்.
சரிங்க சார். இப்போ விலை விலை விஷயமா பார்த்தீங்கன்னா இப்போ 390லேருந்து 400 வரைக்கும் விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
இது எப்படி மாறுதலுக்கு உட்பட்டதா எப்படி?
சார் மாறுதலுக்கு உட்பட்டு சார். ஏன்னா ரேட்டை நான் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது கம்ப்ளீட்டாக நாங்கள் சிலதை வந்து ஜங்கிள்லேருந்து பிடிக்கிறோம், காட்டுக்குள்ள இருந்து மேய்ச்சலேருந்து பிடிக்கிறோம். பலதை பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே தான் போக வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே போகும்போது மார்க்கெட்டுக்குள்ள தான் ஒரு 10,000 ஆடு நிற்கும், அசால்ட்டாக நிற்கும். ஸோ அங்கே போய் தான் நான் வந்து கொள்முதல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த ரேட்டை பார்த்தீங்கன்னா மார்க்கெட் தான் முடிவு பண்ணுது, நான் முடிவு பண்ணல. ஸோ இங்கேருந்து நான் கொண்டு வரணும் ஒரு சின்ன மார்ஜின் தான் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த மார்ஜின் எனக்கு போதும் அப்படின்னா பெஸ்ட் ப்ரைஸ்ல தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி நாங்கள் வந்து அந்த 400 தாண்டக்கூடாதுன்னு நினைக்கிறோம். பட் அந்த 400 தாண்டக்கூடாது அப்படிங்கிறது மார்க்கெட் தான் முடிவு பண்ணணும். நீங்க வரக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணீங்கன்னா என்ன பிரைஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட போறோம். சப்போஸ் நாங்கள் எடுக்கலையா, எங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல பாருங்க. நீங்க வாட்ஸ்அப்புக்கு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா எங்களால் ஃபோன் அட்டன் பண்ண முடியல, வாட்ஸ்அப்ல உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 77200335655. நீங்க ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் மெசேஜ் வந்துடும். நான் கூட பர்சனலாக உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுறேன். ஏன்னா சடனாக நிறைய கால்ஸ் வரதுனால எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ண முடியறதில்ல. அதுதான் இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு 2 நம்பர் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கம்ப்ளீட்டாக வெயிட்டிங் காலத்தில் வரும்போது நீங்க பெஸ்ட் என்னன்னா நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருங்க. ஒரு மெசேஜ் ரிப்ளை வரலையா, எகைன் ஒரு மெசேஜ் போடுங்க. Because you have to understand what's going on. So இதுதான் இஷ்யூ.
நேர்களே, இவ்வளோ நேரம் இந்த ராஜஸ்தான்ல இருந்து கொண்டு வந்த ஆடுகளை பத்தி ஃபுல் டீட்டெயில் கேட்டேன். என்ன விலைக்கு கொடுக்குறாங்க, இந்த ஆடுகள் எப்படி இருக்கும், கறி டேஸ்ட் எப்படி இருக்கும், எப்படி டெலிவரி கொடுக்குறாங்க, எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் A to Z கேட்டாச்சு. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி சார்கிட்ட கேட்டுக்கோங்க. வாரம் 500 குட்டி அடுத்து இறக்க போறாங்க. மாசத்துக்கு 2000 குட்டிக்கு மேலே சேல் பண்ண போறாங்க தமிழ்நாடு முழுவதும். அடுத்த வீடியோல நம்ம கண்டிப்பா நம்ம சந்திப்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நன்றி.
நன்றி.